கோவையில் ஹஜ் யாத்திரை பயணிகளுக்கு பயிற்சி முகாம் மத்திய மாநில அரசுகளின் ஹஜ் கமிட்டி சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் இஸ்லாமியர்களின் முக்கிய கடமையான ஹஜ் யாத்திரையை நிறைவேற்ற ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது நடப்பாண்டில் ஏழு பேர் முன்பதிவு செய்துள்ளனர் இவர்களுக்கு விமான கட்டணம் உள்ளிட்ட போக்குவரத்து செலவு தங்கும் விடுதி கட்டணம் உணவிற்கான செலவு என மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து லட்சம் செலவாகிறது இதில் அரசு சலுகை மற்றும் மானியமாக ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரம் வழங்கப்படுகிறது வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை பதினேழு கட்டங்களாக ஹஜ் பயணிகள் விமானங்களில் அழைத்து செல்லப்பட உள்ளனர் இவர்களுடன் அனுபவமிக்க தன்னார்வலர்களும் செல்கின்றனர் அனைவருக்கும் வழிகாட்டும் நெறிமுறை புத்தகம் வழங்கப்படுகிறது இதில் கோவை மாவட்டத்தில் இருந்து ஆண்கள் பெண்கள் உள்ளிட்ட நானூறு பேர் ஹஜ் பயணம் மேற்கொள்ள உள்ளனர் இந்நிலையில் கோவை கருபகடை பகுதியில் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி மற்றும் அம்சூல் இஸ்லாம் ஹனபி ஜமாத் சார்பில் இருபத்தி மூன்றாவது ஆண்டு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் பயணிகளுக்கு புத்தறிவு பயிற்சி முகாம் ஹாஜி அப்துல் ரஹமான் தலைமையில் நடைபெற்றது இதில் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி பயிற்சியாளர் முகமது அபுபக்கர் பங்கேற்று ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் சென்று திரும்பி வரும் வரை கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது கரும்பு கடை சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அஜிஸ் பாகவி ஹஜ் கடமைகளின் சிறப்புகளை பற்றி சிறப்புரையாற்றினார் இந்த நிகழ்வில் கோவை சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு மாவட்ட பொதுச் செயலாளர் ஹாஜி இனாயத்துல்லா கோவை கரும்பு கடை இஸ்லாம் சுன்னத் ஜமாத் நிர்வாகிகள் ஹாஜி அப்துல் ரஹ்மான் இனாயத் அலி துணை தலைவர் பொதுச் செயலாளர் கபீர் உட்பட பலர் பங்கேற்றனர் என்னுடைய பெருமை எதுக்கு போறேன் உங்கள் வீரர்கிட்ட வந்து நான் கேட்கறேன் ஹஜ்ஜிங் போறேன்னு சொல்லி எதுக்கு போகணும் எதுக்கு போவோம் கிடைச்சது அது தாய்மார்கள் ஆனாலும் சரி பயமாருகள் ஆனாலும் சரி அல்லாஹ் நாடினாலும் கிடைக்குது அல்லா நாட்ட நாடமில்லைன்னா எல்லாமே கிடைக்காதுதான் ஆனா ஹஜ்ங்கிற வாய்ப்பு சுத்தமா கிடைக்காது பஹஹரையில நான் ஒரு தடவை ஹஜ்ஜுக்கு போயிருக்கும் போது பஹஹ்ரைல இருந்து ஒருத்தர் ஜித்த வக்காரு

நான் எல்லா சந்தர்ப்பத்திலையும் சொல்றது இப்பவும் சொல்றேன் ஒரு தடவை போகுது போறதுக்கு தவாவு தவாஃபு செய்ய போறோம் அந்த நேரத்துல எங்க கூட ஒருத்தர் வந்தார் வந்து ஹசரத் உங்க கூட நான் தவாஃபு செய்யறேன் சரிங்க சொன்னேன் நிறைய கேள்விகள் இருந்துச்சு ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே வந்தார் அதுல என்ன அதிர்ச்சி கேள்வி என்னன்னா அஜவ ஹஜர்ல சுவதி எங்கே இருக்குன்னு கேட்டாரு எப்ப கேட்டது விதா செய்யும் போது ஹஜ்னா ஹஜ் முடிங்கிற வரைக்கும் கூட ஹஜ்ல சுவதி எங்கேன்னு தெரியாம இருக்குது அவருக்கு அப்படின்னா இது எவ்வளவு ஆபத்தானதா நினைக்கிறோம் இது மாதிரி பல ஆபத்துகள் நமக்கும் பல வாய்ப்பு இருக்குது அல்ல அந்த ஆபத்துகள் இருந்து நம்மை பாதுகாப்பாக்கணும் Ma a volte non ci segue, però lo vediamo prima. Allora, per il resto, comunque, la è